குற்றம் நடந்தது என்ன?
நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியின் பின்பகுதியில் சிசுவின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உரிய ஹெல்போல்ட் தோட்டத்தின் DL பிரிவில் உள்ள நெடுந்தொடர் வீட்டு குடியிருப்புகளுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் இருந்து கடும் துர்நாற்றம் வீசியதைத் தொடர்ந்து முச்சக்கர வண்டி சாரதியின் தாய் முச்சக்கர வண்டியை சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டியின் பின்பகுதியில் இருந்து சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
முச்சக்கர வண்டியின் சாரதி அதே தோட்டத்தில் வசிப்பவர் எனவும் அவர் முச்சக்கர வண்டியில் பயணம் ஒன்றை மேற்கொண்டு பின்னர் இன்று காலை தனது வீட்டிற்கு வந்து முச்சக்கர வண்டியை நிறுத்தியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அக்கரப்பத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். சிசுவின் சடலம் தொடர்பில் நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்து நீதவானின் உத்தரவுக்கு அமைய மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக அக்கரப்பத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அல்லைப்பட்டி பகுதியில் நேற்றைய தினம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அல்லைப்பட்டி 3ஆம் வட்டாரத்தை சேர்ந்த 43 வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் கட்டுமானத்திற்கு அருகாமையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவரின் உடலில் காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கட்டுமானத்தில் இரத்த கரைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதோடு சம்பவ இடத்திற்கு விரைந்த தடயவியல் போலீசார் தடயங்களை சேகரித்துள்ளனர். மேலும் மீட்கப்பட்ட சடலமானது பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா மகாரம்பை குளம் 2ஆம் ஒழுங்கை பகுதியில் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டிருந்த ஒரு தொகை மரங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மகாரம்பை குளம் பகுதியில் உள்ள மர ஆலை ஒன்று சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன்போதே சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட மரங்களை போலீசார் மீட்டுள்ளனர். இக்குற்றச்சாட்டில் குறித்த மர ஆலையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.